வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே முதல் புனிதராக இருக்கக்கூடிய தேவசகாயம் பிள்ளை அவரோட இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துலலாம் சுடப்பட்டு அவர் கீழே விழுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அமைச்சிருக்காங்க. எங்க எல்லாம் அந்த இது நரகத்தில் கொடுக்குற தண்டனைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்குது எல்லாம். கொதிக்கும் சுண்ணாம்பு சூளையில் நிறுத்துதல். ஓ, நம்மளோட துப்பாக்கி சுட்டில் தான் இறந்தாருங்கிறதால தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இது வந்து பார்த்திங்கன்னா இவர் அனுபவிச்சிருக்காரு. வந்து பார்த்திங்கன்னா அவர் ப்ரேயர் பண்ண இடம் இது. வந்து இப்போ டைல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த நடுவில் இருக்கிற பாறை பகுதி தான் வந்து அவர் இந்த மாதிரி முட்டி போட்டு இந்த இடத்துல ப்ரேயர் பண்ண இடம். அந்த சுட்டு கொன்ன நேரத்துலேருந்து இதில் அந்த ஈர இது இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா அவருக்காக அழுது இன்றைக்கு வரைக்கும் அதில் தண்ணி இது இருக்கிறதா வந்து மக்கள் நம்பிக்கை. தெரியுதுங்களா? அதனால தான் இந்த பாறைக்கு பேர் வந்து கண்ணீர் பாறைன்னு வச்சுருக்காங்க. பாறை தான் வந்து பார்த்திங்கன்னா மணி அடிச்சான் பாறைன்னு சொல்லப்படுது. மற்ற பாறையை காட்டியும் இந்த பாறையில் தட்டுறப்ப இந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா மணியில் அடிக்கிற மாதிரி வர்றதுனால இதோட மணி அடிச்சான் பாறை. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே முதல் புனிதராக இருக்கக்கூடிய தேவசகாயம் பிள்ளை அவரோட இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கோயில் இருக்குது. அப்படியே உள்ளே போய் என்னென்ன பேர் இருக்குன்னு பார்த்து வந்துடலாம். இந்த இடத்துலலாம் சுடப்பட்டு அவர் கீழே விழுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காட்சி அமைச்சிருக்காங்க. ஒரு ஏஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரியான பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே உருவமாகவே காட்சி அளிச்சிருக்காங்க. ஒரு ரியலாக ஒரு நல்ல ஒருத்தர் கீழே விழுந்த மாதிரியே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து தயாரிச்சிருக்காங்க. இதுதான் ஒரு கீழே விழுந்த இடம், சுடப்பட்டு இந்த சுட்ட இடம் மேலே இருக்குது. இந்த மாதிரி படிக்கட்டு அமைப்பை போட்டிருக்காங்க. இதில் மேலே போனோம்னா தெரியும். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதல் புனிதர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புனிதர் பட்டம் கொடுக்குறப்ப ரோமில் எல்லா நாட்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்து பாட இவருடைய புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. கிபி 1752ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்ட இடம். இதுதான் துப்பாக்கியில் சுட்டு கொல்லப்பட்ட இடம் மேலே இருக்குது.
இங்கே தான் துப்பாக்கியில் சுட்டு கொண்டிருக்காங்க. இங்கே இதெல்லாம் இப்போ இந்த இடம் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக அந்த கீழே நம்ம பார்த்தோம்ல, இங்கே தான் விழுந்த இடம்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பாறையில் பார்க்கலாம் பாருங்க. சுடப்பட்ட இடம், கீழே விழுந்த இடம். நம்ம கீழே பார்த்துட்டு இருந்தோம்ல, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா விழுந்த இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தேவசகாயம் பிள்ளை வந்து இங்கே தான் வந்து ஒரு கடைசியாக ப்ரேயர் பண்ண இடம். மறைசாட்சி தேவசகாயம் முண்டிட்டு ஜெபித்த இடம். அவருடைய முழங்கால்களும் முழங்கைகள் தடங்களும் இந்த பாறையில் பதிந்துள்ளனர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் ப்ரேயர் பண்ண இடம். இது வந்து இப்போ டைல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த நடுவில் இருக்கிற பாறை பகுதி தான் வந்து அவர் இந்த மாதிரி முட்டி போட்டு இந்த இடத்துல ப்ரேயர் பண்ண இடம். அதோடைய அடையாளமாக தான் இதை வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கல்லறை மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து வச்சுருக்காங்க. பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் வந்து தண்டிக்கப்பட்டாருங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போட்டிருக்காங்க. மன்னரையும் தெய்வத்தையும் இழிவுபற்றுகிறார் என குற்றம் சுமத்தப்பட்டது. தனிச்சிறை. எருமையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி ஊர் ஃபுல்லாக கூப்பிட்டு வந்திருக்காங்க. உள்ளங்காலில் 30 சவுக்கடி கொடுத்துருக்காங்க. 8 தாலுக்கா அதிகாரிகள் முன் விசாரணை, மறுபடியும் விசாரணை நடத்தி கல் துணியில் கட்டி வைத்து அடித்தல். எருமையை இழுத்து செல்லுதல். எருமையில் கட்டி இழுத்துட்டு போக வச்சுருந்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிளகு பானையெல்லாம் கொண்டு போய் ஒரு ரூமில் வச்சு ஒரு அடைச்சி மிளகு அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அடைச்சி வச்சு அதில் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி அந்த காரம் வந்து இதாகிற அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு இது பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மர பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைஸில் ஒரு மர பாக்ஸ்குள்ளே வச்சு சங்கிலி போட்டு கட்டி அதுலேயும் அடைச்சி வச்சுருந்துருக்காங்க. ஓ, அதுக்குள்ளே எறும்பு வேறு விட்டுருப்பாங்க போல். மரப்பேழையில் அடைத்து எறும்பு கடிக்க வைத்தல்.
வாய் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு பாம்பு, தேள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ரூமில் விட்டுருந்துருக்காங்க. எங்க எல்லாம் அந்த இது நரகத்தில் கொடுக்குற தண்டனைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்குது இதெல்லாம். கொதிக்கும் சுண்ணாம்பு சூளையில் நிறுத்துதல். ஓ, குரங்கு வலையில் அடைத்து வைத்தல். கிராத்தடியில் தூக்கிச் செல்லுதல். இந்த விலங்குகள்லாம் கட்டியோ இல்லை அடிமைகள்லாம் கட்டி தூக்கிட்டு போவாங்களா, அந்த மாதிரி தூக்கிட்டு போயிருக்காங்க எங்கேயோ. கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி சுட்டிருக்காங்க. நம்மளோட துப்பாக்கி சுட்டில் தான் இறந்தாருங்கிறதா தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இது வந்து பார்த்திங்கன்னா இவர் அனுபவிச்சிருக்காரு. கண்ணீர் பாறை செல்லும் வழி. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணீர் பாறை இருக்கிறதா சொல்கிற இடம். இடமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குகை மாதிரி இருக்குது. இது வந்து அந்த கண்ணீர் பாறை. இந்த பாறை வந்து பார்த்திங்கன்னா அங்கே எப்பயுமே ஈரமாக இருக்கக்கூடிய இதாகவே காட்சியளிக்குது அந்த கார்னர்லாம். தேவசகாயம் பிள்ளை அந்த சுட்டு கொன்ன நேரத்துலேருந்து இதில் அந்த ஈர இது இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா அவருக்காக அழுது இன்றைக்கு வரைக்கும் அதில் தண்ணி இது இருக்கிறதா வந்து மக்கள் நம்பிக்கை. தெரியுதுங்களா? அதனால தான் இந்த பாறைக்கு பேர் வந்து கண்ணீர் பாறைன்னு வச்சுருக்காங்க. இந்த இடம் சுற்றி பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக பாறை தான். ஆனால் இந்த ஒரு பாறை மட்டும் தான் அந்த மாதிரி இருக்குது. இது மணி அடிச்சான் பாறை. இது பார்த்திங்கன்னா கூண்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இங்கே இருக்க ஒரு பாறையில் ஒரு கல் எடுத்து தட்டுவோம். இது நார்மல் பாறை. சவுண்டு. இந்த பாறை தான் வந்து பார்த்திங்கன்னா மணி அடிச்சான் பாறைன்னு சொல்லப்படுது. இது என்ன விசேஷம்னா, மற்ற பாறையை காட்டியும் இந்த பாறையில் தட்டுறப்ப இந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா மணியில் அடிக்கிற மாதிரி வர்றதுனால இதோட மணி அடிச்சான் பாறை. இந்த இடத்து பேர் மணி அடிச்சான் பாறைன்னு சொல்லப்பட்ட நேரமும் உண்டு. நிறைய பேர்த்துக்கு மணி அடிச்சான் பாறைன்னு சொன்னால் தான் தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இயேசு உயிரூட்ட இதை வந்து பார்த்திங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க.
இதுதான் அவருடைய இங்கே வச்சிருக்க ஒரு ஆலயம்.
இறைவன் நம்மை அழைக்கிறார்.